ஆன்மீக வழிபாடு நேயர்களுக்கு என்னுடைய அன்பு அன்பான வணக்கம். இன்றைய நம்முடைய பதிவில் என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரிகள். நவராத்திரி வந்து நான்கு வகைப்படும். அதுல முதல்ல வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்துல வர ஆஷாடா நவராத்திரி, வராகி தேவி விசேஷமாக அந்த நவராத்திரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வர அந்த அமாவாசையிலேருந்து தொடக்கமாகி மறுநாள் பிரதமையிலேருந்து தசமி வரைக்கும் ஆயுத பூஜை, விஜயதசமி வரை வர்றது வந்து துர்காலட்சுமி சரஸ்வதி சாரதா நவராத்திரி என்று சொல்வார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா தை மாதத்துல வர்றது பார்த்தீங்கன்னா ஷியாமலா நவராத்திரி, ராஜ மாதங்கி சொல்லுவாங்க. மதங்க மாமுனிவரின் தவ புதல்வியாக அவதரித்தவங்க அந்த ராஜ மாதங்கி ஷியாமலா தேவின்னுவாங்க. ரொம்ப அதிகமான சக்தி, நிறைய பேருக்கு வராகி தேவியுடைய சக்தி தெரியும் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து பிரார்த்தனைகளை பலிதமாகும். அதை விட இந்த ராஜ ஷியாமலா ஷியாமலா தேவி, அதாவது நீல நிறத்துடன் தாமரை போல அமர்ந்து வீணை வச்சு சரஸ்வதி போலவே கிளியை வலது கையில கிளி வைத்து கொண்டு நான்கு கரங்களால் வந்து இருக்கக்கூடிய அந்த ராஜ மாதங்கி ஷியாமலா தேவி. படிப்புக்கு தரித்திரம் போகிறதுக்கு நம்மளுடைய பிரார்த்தனை சீக்கிரமா பலிதமாகிறது பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறையில வர திருதியை திதி, பஞ்சமி திதி, தசமி திதி, பௌர்ணமி காலங்கள்ல வந்து இந்த ராஜ மாதங்கி ஷியாமலா தேவி வழிபாடு நவராத்திரி பூஜை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நவராத்திரி பூஜை உங்களுக்கு ரொம்ப நாளா விடுபட்ட செயல்கள்லாம் வந்து கை கூடும். எதெல்லாம் விட்டு போச்சோ எல்லாமே உங்களுக்கு கை கூடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்துல வர அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா வசந்த நவராத்திரி. அந்த பங்குனியில வர நவராத்திரி கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த வசந்த நவராத்திரி வந்து அம்பிகைக்கு வழிபாடு பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த நான்கு வகையான நவராத்திரியில வந்து நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நான்கு நவராத்திரி யார் யாருக்கெல்லாம் விசேஷம் அப்படின்னு பார்த்தா, வசந்த நவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு, ஆஷாட நவராத்திரி பார்த்தீங்கன்னா வராகி தேவிக்கு, அப்புறமா பார்த்தீங்கன்னா புரட்டாசி நம்ம மாதத்துல வர நவராத்திரி வந்து துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கு, அடுத்தது பார்த்தீங்கன்னா தை மாதத்துல வர நவராத்திரி ராஜ மாதங்கி சியாமலா நவராத்திரி. நம்ம இந்த ரா இந்த நவராத்திரி காலங்கள்ல எப்படி ஆண்களுக்கு வைகுண்ட ஏகாதசி ஒரு நாள், அதே மாதிரி மகா சிவராத்திரி ஒரு நாள் விசேஷமானது போல இந்த நவராத்திரி பெண்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது. அதனால அந்த நவராத்திரி காலங்களில் உங்களுடைய பிரார்த்தனை அம்பால ஒரு கலசத்துல ஸ்தாபனம் பண்ணி நல்ல பூஜை, நல்ல புரோகிதர்களால் ஆஹ் லலிதா சகஸ்ரநாமம் பாடப்பட்டு சுமங்கலிக்குள்ள உணவுகள் கொடுத்து மஞ்சள் குங்குமம் அக்ஷதை அவர்களுடைய கைகளால நீங்க ஆசீர்வாதம் பெற்றீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் பலிதமாகும். நீண்ட நாட்கள் வந்து நம்மளுடைய துக்கங்கள்லாம் களையப்பட்டு நம்ம நீண்ட நாட்களாக சந்தோஷமாக வாழலாம். சரிங்களா? இந்த அம்பிகையான பரிபூர்ணமாக அருளை பெறணும்னு பார்த்தீங்கன்னா அது விசேஷமான திதி என்னன்னு கேட்டீங்கன்னா வளர்பிற திதியை திதி ரொம்ப விசேஷம், பஞ்சமி திதி ரொம்ப விசேஷம், தசமி திதி வளர்பிற தசமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சப்தகன்னி வழிபாடு பண்றவங்களுக்கு வந்து வளர்பிற சப்தமி திதியில பூஜை பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அடுத்து அதுக்கு அடுத்து இந்த சப்த மாதர்கள் சப்த கன்னிகள் தேரக்கூடிய ரெண்டே ரெண்டு திதி தான். ஒண்ணு ஒண்ணு வளர்பிற சப்தமி திதி, இன்னொன்னு பௌர்ணமி காலம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விஜயதசமி, அதாவது தசமி திதியில வந்து அந்த அம்பாளுடைய ஆஹ் பலவித அன்னங்கள், பலவித புளி சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம், ஆஹ் சாம்பார் சாதம், பலவித சாதங்கள் வைத்து சுமங்கலிக்கு ஒன்பது சுமங்கலிக்கு அழைத்து கொண்டு வந்து அவங்களுக்கு அன்னம் பரிபாலித்து மஞ்சள் குங்குமம் மற்ற தேங்காய், ஆஹ் ஒரு ரவிக்கை துண்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வளையல், கண்ணாடி, விசிறி இதெல்லாம் கொடுத்து அவங்களுடைய காலை நீங்க ஆசீர்வாதம் நம்மளுடைய குளம் தலைக்கும் எப்பேற்பட்ட சாபமும் நீங்கும், பிதுதோஷம் நீங்கும், எல்லா தோஷமும் நீங்கும். இந்த பரிபூர்ண அருளை அம்பிகையுடைய லலிதா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, துர்காலட்சுமி, சரஸ்வதி, இந்த மூகாம்பிகை போல இந்த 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 நவராத்திரி காலங்கள் நீங்க பூஜை பண்ணீங்கன்னா அந்தந்த தேவியுடைய பரிபூர்ணமாக அருளை பெறு பெறலாம் நம்ம. அதுக்கு மேல என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த நாலு நவராத்திரிக்குரிய அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா லலிதா பரமேஸ்வரி தான். எல்லாத்துக்கும் அதாவது பிரத்யங்கரா தேவி ஆஹ் ஒரு சைடுல அந்த நாலு திக்குல பாத்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இந்த நான்கு திக்குல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடுல பத்ரகாளியும், இன்னொரு சைடுல வந்து பிரத்யங்கரா தேவி, இன்னொரு பக்கத்துல வராகி தேவி, இன்னொரு பக்கத்துல ராஜ சியாமலா தேவி, இந்த நான்கு பேரும் வந்து காவலாளர் இருக்கிறாங்க. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த பிந்து ஸ்ரீ சக்கர மகாமேரு பத்திர சிவசக்தி ஐக்கிய சுரூபமாக இருக்கிற காமேஸ்வர காமேஸ்வரி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி தான் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். ஸ்ரீ சக்கரம் எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஸ்ரீ சக்கர நவராத்திரி காலங்களை வச்சு பூஜை செய்வது சிறப்பானது. இல்லை என்றாலும் ஒரு சின்னதா ஒரு அந்த மகாமேரு என்று கேட்டீங்கன்னா வந்து நல்ல அந்த பஞ்சலோகத்துல வாங்கி அதை முறையா பூஜை பண்ணி நம்மளுடைய வீட்டுல வந்து அமாவாசை காலங்கள்ல, பௌர்ணமி காலங்கள்ல குங்குமார்ச்சனை செய்வது சிறப்பு. வெள்ளிக்கிழமையில வந்து அந்த ஸ்ரீ சக்கர மகாமேருல லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி இல்ல மகாலட்சுமி அஷ்டோத்தரம் சொல்லலாம், ஆஹ் அபிராமி அந்தாதி சொல்லலாம். இந்த மாதிரி பலவித அம்பாளுடைய சகஸ்ரநாமக ஸ்தோத்திர பாராயணங்களை செய்து குங்குமார்ச்சனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் உள்ள எல்லா கஷ்டங்களும் நீங்கும். அம்பாளுடைய பரிபூர்ணமாக அருளை பொருளை ஐஸ்வர்யத்தை நாம் அனைவரும் பெறலாம். இந்த நான்கு நவராத்திரியே இது ஒரு வருடத்துல நான்கு நவராத்திரியே ஏதாவது ஒரு நவராத்திரியாவது நம்முடைய இல்லங்கள்ல வைத்து போய் அம்பிகை வழிபாடு செய்வது சிறப்பானதாக. நன்றி, வணக்கம்.